யார் மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஒரு மனிதரை சுற்றி எத்தனை எத்தனை கேள்விகள், அத்தனை கேள்விகளுக்குமான பதில் இந்த ஆவணப்படம். சரித்திரத்தில் உண்மைகள் இருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு உண்மை சரித்திரம். தற்கால தமிழ்நாட்டின் ஒரு மாபெரும் அரசியல் எழுச்சியின் கதை. இது ஒரு வரலாறு, வெறும் வாழ்க்கை வரலாறு அல்ல. கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றப் போகிற மனிதரின் வாகை வரலாறு. மாற்று அரசியல் என்ற பெயரில் செய்யும் ஏமாற்று அரசியல் மத்தியில் உண்மையான ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்கும் மனிதரின் வரலாறு. எத்தனையோ சக்திகள் இருக்கின்ற போதும் அத்தனை சக்திகளையும் தாண்டி மக்கள் சக்தி துணையோடு இந்த தமிழ் நில பரப்பில் வெல்ல போகிற முதன்மை சக்தியாக வரப்போகிற மா மனிதரின் மகத்தான வரலாறு. தளபதியின் பயணம் இன்று நேற்று தொடங்கியது கிடையாதுங்க. அவருடைய வாழ்க்கை என்பதே தனி வரலாறு. அத்தனை சுலபத்தில் ஒரு ரசிகர் மன்றத்தை யாராலும் தொடங்க முடியாது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் யாராவது சேவை செய்தால்தான் இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றம் என்ற போர்டையே வைக்க முடியும் என்பது எழுதப்படாத விதி. அன்னதானம், இரத்த தானம், இலவச நோட்டு புத்தகம் தருவதுன்னு போட்டி போட்டு சேவைகள் செய்தவர்கள் தளபதியின் ரசிகர்கள். 90களின் பிற்பகுதியில் ரசிகர் மன்றங்கள் தொடங்கி ரசிகர் மன்றங்களை நற்பணி மன்றங்களாக மாற்றி நற்பணி மன்றங்களை நற்பணி இயக்கமாக மாற்றி காட்டிய மாஸ்டரின் பெயர்தான் தளபதி. எல்லோரும் பிறந்த நாள் அன்று கோயிலுக்கு போவார்கள். தளபதியோ மருத்துவமனைக்கு போய்விடுவார். சென்னை அரசு மருத்துவமனையில் ஒவ்வொரு வருஷமும் அவர் பிறந்த நாள் அன்று பிறக்கின்ற குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை பரிசாக தருவார் தளபதி. தலைநகரத்தில் தளபதி தருவார், தமிழ்நாடு முழுக்க அவரது ரசிகர்கள் தருவார்கள். அந்த தங்கம் அந்த குழந்தையின் வீட்டில் அப்படியே தங்கும். அதனால் தான் அது தங்கம். மன்றத்தின் சார்பில் பல ஊர்களில் இலவச மருத்துவ முகாம்கள் நடத்தினார்கள். சாதி, மதம், இனம் என யாரையும் பிரித்து பார்க்காத தளபதியின் ரசிகர்கள் இரத்த தானத்தை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். தென்னிந்தியா முழுக்க யாருக்கு எப்போது எங்கு ரத்தம் தேவைப்பட்டாலும் உடனே அவர்கள் அலைபேசியில் அழைக்கும் இடமாக தளபதியின் ரசிகர் மன்றங்கள் தான் இருந்தன. ஒன்றை இரண்டாக்கும் கத்திரிக்கோலை எல்லோரும் தள்ளி வைப்பார்கள். இரண்டை ஒன்றாக்கும் ஊசியை நெஞ்சுக்கு பக்கத்தில் குத்தி வைப்பார்கள். அப்படி எல்லோரையும் ஒன்றாக்கிய தளபதி எத்தனையோ ஏழைகளுக்கு இலவசமாக தையல் மிஷன்களை வாங்கி கொடுத்தார். சுனாமி, குஜராத் பூகம்பம் போன்ற பேரிடர் காலங்களில் உதவிக்கரம் நீட்டினார் தளபதி. அதோடு உண்டியலை ஏந்தி தெரு தெருவாக அலைந்தார் தளபதி. அதை பார்த்து லட்சக்கணக்கான ரசிகர்களும் களத்தில் இறங்கினார்கள்.
களத்தில் இறங்கி உதவி செய்வது தளபதியின் டிஎன்ஏவிலேயே இருக்கிறது. 2004ஆம் ஆண்டு கும்பகோண தீ விபத்தில் பிஞ்சு குழந்தைகள் கருகி போயின. மடியில் வைத்து மகிழ்ந்த குருத்துகளை இழந்து விட்டோமே என்று தவித்து போனார் தளபதி. இனி இப்படி ஒரு விபத்து நிகழ்ந்து விடக்கூடாது. எதில் வேண்டுமானால் விளையாடுங்கள், குழந்தைகளின் பாதுகாப்பு விஷயத்தில் விளையாடாதீர்கள், இது ஒரு எழுகை மணி என்று காத்திரமான எழுத்துகளால் ஆத்திரமான அறிக்கையை வெளியிட்டார் தளபதி. உணவு உண்ணும் ஒவ்வொருவரும் கொண்டாடும் ஒரு விழா பொங்கல் திருவிழா. அதையொட்டி இந்திய அரசு வெளியிட்ட சிறப்பு தபால் தலை 2006ஆம் ஆண்டு அதை வெளியிட்டது அன்றைய பிரதமர். அதை முதன் முதலில் பெற்றுக்கொண்டது நம்முடைய தளபதி. இஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கங்கள் என்ற ஒரு ஹைக்கூ கவிதை இருக்கிறது. ஒரு இஸ்திரி பெட்டி என்பது பல பேர் குடும்பத்தையே மாற்றக்கூடியது. அந்த இஸ்திரி பெட்டியில் தொடங்கி மிதிவண்டியில் இருந்து மாற்றுத்திறனாளிகளை சமூகத்தின் மாற்றும் திறனாளியாக மாற்றக்கூடிய முச்சக்கர வண்டிகளில் இருந்து, நோட்டு புத்தகத்தில் இருந்து, அரிசி பருப்பில் இருந்து எத்தனையோ உதவிகளை தாராளமாய் கிள்ளி அல்ல அள்ளி அள்ளி கொடுத்தவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி. தொடர்ச்சியான சமூக சேவைகளின் பின்னர் மன்றம் இயக்கமாக மாறியது. நமக்கென்று ஒரு தனித்த அடையாளம் வேண்டும் என்பதற்காக தனி கொடியை அறிமுகம் செய்தார் தளபதி. ரசிகர்களுக்கு இதயத்தில் இடத்தை கொடுத்தார், உதவி செய்யும் குணத்தை கொடுத்தார், அவர்களுக்கென்று அன்றே தனி கொடியையும் கொடுத்தார். அதுதான் உழைத்திடு உயர்ந்திடு உன்னால் முடியும். அருப்புக்கோட்டை, ஈரோடு, பொள்ளாச்சி, கிருஷ்ணகிரி, வேலூர், தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, பாண்டி, புதுக்கோட்டை, தமிழகத்தின் பல ஊர்களுக்கும் நேரில் வந்து நலத்திட்ட உதவிகளையும் செய்தார். ஹீரோவா ஜீரோவா என்ற விழிப்புணர்வு காணொலியில் நடித்து கல்வி சார்ந்த முன்னெடுப்பிற்கு உறுதுணையாக நின்றார். மைதானத்தில் மட்டுமல்ல, படிப்பிலும் கில்லியாக இருக்க வேண்டும் என்று பள்ளி கல்வி முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். 2008ஆம் ஆண்டு காலத்தின் கருப்பு பக்கங்கள். தொட்டுவிடும் தூரத்தில் தொப்புள் குடி தமிழர்கள் கொத்து கொத்தாய் செத்து கொண்டிருந்தார்கள். துடித்து போனார் தளபதி. சேப்பாக்கத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். தமிழ்நாடு முழுக்க தலைவரை பின்பற்றும் அவருடைய ரசிகர்கள் 37 இடங்களில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார்கள். பின்குறிப்பு, இது ஒரு உண்மையான உண்ணாவிரத போராட்டம். ஈழத் தமிழர்களுக்காக நடைபெற்ற நடிகர் சங்க போராட்டங்களில் ஒன்றில் மேடையேறிய தளபதி பிரதமருக்கு தந்தி அடிக்க சொன்னார். ஒரே இரவில் பிரதமருக்கு 25,000 தந்திகள் பறந்தன. ஒரு கல்வி சாலை திறக்கப்படும் போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது என்பார்கள். ஏழை மாணவர்களுக்காக ஓசூரில் இலவச பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்தார் தளபதி. யாரும் மற்ற மக்களுக்கு நான் இருக்கிறேன் என்பார் தளபதி. அந்த காலகட்டத்தில் எத்தனையோ ஏழை பெண்களுக்கு அன்னை இருக்க வேண்டிய இடத்தில் அண்ணனாக அவர் இருந்து 51 சீர்வரிசைகள் தந்து பற்பல ஊர்களில் எத்தனையோ இலவச திருமணங்களை நடத்தி வைத்த தலைவர் தான் நம்முடைய தளபதி. உலகமே ஒரு உருண்டை என்பார்கள். அந்த உருண்டையை ஒரு சதுரத்துக்குள் அடைத்து விட்டார்கள். அதுதான் கம்ப்யூட்டர். எத்தனையோ ஏழை குழந்தைகளுக்கு அது எட்டாக்கனியாகவே இருந்தது. அதை உணர்ந்துதான் தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் இலவச கணினி மையங்களை திறந்து வைத்தார் தளபதி. மாணவர்கள் பிரச்சனை மட்டுமா, மீனவர்களின் பிரச்சனைக்கும் களத்தில் இறங்கினார் தளபதி. எல்லோரும் மீனை சுட்டு சாப்பிடுவார்கள். இலங்கை கடலில் தமிழ் மீனவர்களை சுட்டு கொன்று கொண்டிருந்தார்கள். அதை கண்டித்து அதே ஆண்டு நாகப்பட்டினத்தில் பொதுக்கூட்டம் நடத்தினார் தளபதி. அந்த நாகப்பட்டினம் பொதுக்கூட்டத்தினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? பனைமர படகு பாடையாகும் கொடுமை. அந்த கூட்டத்தில் தான் தளபதி பேசினார். புலியை முரத்தால் அடித்து விரட்டிய புறநானூற்று தமிழச்சியின் தாய்ப்பால் குடித்த பரம்பரையில் பிறந்தவர்கள் நாங்கள், நாங்கள் புலி குட்டிகள் என்று உருமினார். அந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அன்றைய சூழலை அலசி ஆராய்ந்து துணிச்சலாக ஆளும் கட்சிக்கு எதிராக நமது இயக்கத்தின் சார்பில் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அரசியல் நாகரிகத்தை எப்போதும் கடைபிடிக்கும் தளபதி தேர்தலுக்கு பின்னர் முதலமைச்சரையும் நேரில் பார்த்தார், எதிர்க்கட்சி தலைவரையும் நேரில் பார்த்தார். இன்று அரசியல் பேசும் பலரும் அன்று பள்ளிக்கூடம் படித்துக் கொண்டிருந்த காலத்திலேயே தனது ரசிகர்களுக்கு அரசியல் பாடங்களை கற்றுக் கொடுத்தவர் தளபதி. அடுத்து சேலத்தில் இயக்கத்தின் பொதுக்கூட்டம். அங்கு பேசும்போது முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார் தளபதி. நான் மருத்துவமனைக்கு போய் மோதிரம் போடுவது பெரிய விஷயம் இல்லை, என் ரசிகர்கள் நீங்கள் மருத்துவமனைகளுக்கு சென்று மோதிரம் தருகிறீர்களே, இது ரொம்ப பெரிய விஷயம். இத்தனை நாட்கள் உங்களால் நான் வளர்ந்தேன், இனி என்னால் நீங்கள் வளர்வீர்கள் என்று அன்றே சொன்னார் தளபதி. ஒரு பக்கம் படப்பிடிப்பு, இன்னொரு பக்கம் நலத்திட்ட உதவிகள் என்று தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருந்தார் தளபதி. தானே புயலால் பாதிக்கப்பட்ட கடலூருக்கு நேரில் வந்து நிவாரண உதவிகளை செய்தார். தமிழ்நாட்டின் பல ஊர்களுக்கும் நேரில் சென்று மக்களை சந்திப்பது தளபதியினுடைய பழக்கம். மதுரைக்கு சென்று வேலாயுதம் படத்தின் பாடல் வெளியீட்டில் பங்கேற்றார். அன்றே கூடிய கூட்டத்தை பார்த்து திக்குமுக்காடி போனது காவல்துறை.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
2012ஆம் ஆண்டே கல்வி விருதுகள் கொடுத்து மாணவர்களை ஊக்கப்படுத்தினார். விளம்பரமே இல்லாமல் வேலைகளை செய்து கொண்டே இருப்பது தளபதியினுடைய வழக்கம். வெறும் சினிமா மட்டுமல்ல, தன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் சமூக கருத்தை ஆழமாக பதிவு செய்து கொண்டே வந்தார் தளபதி. தன்னை உருவாக்கிய சினிமா துறைக்கு சேவை வரி எத்தனை சுமையானது என்பதை உணர்ந்து அதை எதிர்த்து அன்றே பிரதமருக்கு கடிதம் எழுதினார் தளபதி.
நண்பன் படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவை கோவையிலும், கத்தி படத்தின் 50வது நாள் விழாவை நெல்லையிலும் நடத்தி அந்தந்த ஊர் மக்களை அந்தந்த ஊருக்கே போய் சென்று சந்தித்தவர் தான் தளபதி. சிவகாசி, திருநெல்வேலி, ஈரோடு, புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, விழுப்புரம், பாண்டிச்சேரி என தமிழகம் முழுக்க பல ஊர்களுக்கு நேரில் வந்து நலத்திட்ட பணிகளை செய்தவர் தான் தளபதி. டிமானிட்டைசேஷன் இதை அறிவித்த உடனே பலரும் சில்லறையை சிதற விட்டாங்க. எதையும் பொறுமையாக நிதானமாக அணுகக்கூடிய நம்முடைய தளபதி சில நாட்கள் பொறுத்திருந்து ஆராய்ந்து ஊடகங்களை சந்தித்தார். நோக்கம் சரியாக இருந்தாலும் அதன் தாக்கம் எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்று துல்லியமாக சுட்டிக்காட்டினார்.
ஒரு நோக்கம் பெருசாக இருக்கும்போது அதுக்கான பாதிப்புகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஆனால் என்ன ஒன்று, அந்த பாதிப்புகள் வந்து அந்த நோக்கத்தோட அதிகமாகிடக்கூடாது அப்படின்றது தான் நம்ம பார்த்துக்கணும்.
நான் ஆச்சரியப்பட்டு வியந்து போற விஷயமே, எந்த பிரச்சனையிலும் எந்த காலகட்டத்திலும் இந்த மனுஷன் எடுத்த ஸ்டாண்ட் ஒருபோதும் தவறாக போனதே இல்லைங்க. மெர்சல் திரைப்படத்தின் தருணத்தை யாரால் மறக்க முடியும்? ஒரு மதிப்பிற்குரிய அரசியல் தலைவர், இவர் விஜய் அல்ல ஜோசப் விஜய் என்று சொல்லி புலனாய்வு புலியா மாறி ஆதார் கார்டையெல்லாம் வெளியிட்டார். அதே நாள் ஜோசப் விஜய் என்று பெயர் போடப்பட்ட லெட்டர் பேடிலேயே ஆமா நான் ஜோசப் விஜய் தான் என்று சொல்லும் விதமாக பதிலடி தந்தார் தளபதி. சினிமா என்பது ஒரு மொழி கலாச்சாரத்தினுடைய வெளிப்பாடு என்று தளபதியை ஆதரித்து மதிப்பிற்குரிய திரு ராகுல் காந்தி அவர்கள் ட்வீட் செய்தார். பனிநாடுகளில் மனிதனுக்கு துணையா வேட்டை நாய்கள் உண்டு, பாலைவனங்களில் மனிதனுக்கு துணையா ஒட்டகங்கள் உண்டு. எந்த துணை விலங்குக்கும் யாரும் விழாக்கள் எடுப்பதில்லை. உழவுக்கு துணையா இருக்கிற மாட்டுக்கும் சேர்த்து மாட்டு பொங்கல் கொண்டாடக்கூடியது தமிழினம். அந்த மாட்டுக்கு நீதி கேட்டு மனிதர்கள் போராடியதுதான் 2017 ஜல்லிக்கட்டு போராட்டம். பல லட்சம் மாணவர்களோடு களத்தில் போய் அமர்ந்து அந்த போராட்டத்திலும் பங்கெடுத்து தரையில் அமர்ந்து தன்னால் அது திசை திரும்பி விடக்கூடாது என்பதற்காக முகத்துல ஒரு கர்ச்சீஃபை கட்டிக்கொண்டு பீட்டா என்ற ஒரு பன்னாட்டு அமைப்புக்கு எதிராக துணிச்சலாக வீடியோவும் வெளியிட்ட உணர்வு மிக்க லீடர் நம்முடைய தளபதி.
இது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டவங்களை வெளியே அனுப்பிட்டா நான் சந்தோஷப்படுவேன். இவ்வளவுக்கும் காரணமான அமைப்பை வீட்டுக்கு அனுப்பிட்டா தமிழ்நாடு சந்தோஷப்படும்.
+2 பப்ளிக் எக்ஸாம்ல 1200க்கு 1176 மார்க்குகளை வாங்கி குவித்த அரியலூர் அனிதா மருத்துவர் ஆக முடியவில்லை. நீட் என்ற ஒரு தேர்வு அரியலூர் அனிதாவை கொன்றது. அரியலூர் அனிதாவின் வீட்டிற்கே நேரில் சென்றார் தளபதி. நானும் ஒரு தங்கையை பறிகொடுத்தவன் தான், அனிதாவும் என்னுடைய தங்கை தான் என்று அவர்கள் துக்கத்தில் பங்கெடுத்து துணையாக நின்றார் தளபதி. நமக்கெல்லாம் வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் வக்கீல் தேவைப்படுவார், ஒரு நாள் மருத்துவர் தேவைப்படுவார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை உணவையும் உண்ண விவசாயி தான் தினந்தோறும் தேவைப்படுவார். 2017ஆம் ஆண்டு பிஹைண்ட்வுட்ஸ் நிறுவனம் தளபதிக்கு தங்க பதக்கம் தந்தது. அந்த தங்க பதக்க மேடையில் கூட தன்னை பற்றி பேசாது இந்த மண்ணை காக்கும் விவசாயிகள் குறித்து பேசினார் தலைவர்.
நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நல்லா இல்லைங்க.
விவசாயிங்க. இந்தியா இந்த வல்லரசு ஆகணும், அதாகணும், இதாகணுன்றதெல்லாம் கூட அப்புறங்க. முதல்ல விவசாயிங்க நல்லா வாழ்கிற அரசாக மாறணும்.
2018ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் ஒரு ஆலைக்கு எதிராக அப்பாவி தமிழர்கள் 100 நாட்கள் போராடினார்கள். சொத்து சுகத்திற்காக போராடவில்லை, சுத்தமான காற்றுக்காகவும் நிலத்தடி தண்ணீருக்காகவும் போராடினார்கள். 100வது நாள் நீதி கிடைக்கும் என்று அவர்கள் போன இடத்தில் அநீதி கிடைத்தது. தங்கை ஸ்னோலின் உட்பட பலரும் சுடப்பட்டு இறந்தார்கள். இறந்தவர்களின் வீட்டிற்கு பைக்கில் நள்ளிரவில் சென்று அவர்கள் வீட்டின் தரையில் அமர்ந்து உங்களுக்கு நான் இருக்கிறேன் என்று அவர்கள் துக்கத்தில் பங்கெடுத்தார் தளபதி. கஜா புயல் வந்து இந்த மண்ணின் மக்கள் பாதிக்கப்பட்ட போது மன்ற பொறுப்பாளர்களுக்கு நேரடியாக நிதி கொடுத்து நேரடியாக அந்த மக்களுக்கு போய் உதவி செய்ய சொன்னவர் தான் தளபதி. கடவுள் வாழ்வது எங்கே? சக மனிதன் மீது நாம் காட்டக்கூடிய கருணையில் வாழ்கிறார். 2019ஆம் ஆண்டு சர்க்கார் பட பாடல் வெளியீட்டு விழா. அந்த மேடையில் தளபதி பேசியது தலைப்பு செய்தியாய் மாறியது. முதலமைச்சரானா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நிஜத்தில் முதலமைச்சரானா முதலமைச்சராக நடிக்க மாட்டேன்.
டிஜிட்டல் பேனர் சரிந்து விழுந்து சுபஸ்ரீ என்ற மாணவி அகால மரணம் அடைந்தார். பிகில் திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் இதை சுட்டிக்காட்டி பேசி, கவனக்குறைவாக இருக்கக்கூடாது என்பதை துணிச்சலாக பேசி, தன்னுடைய படவிழா மேடைகளை கூட சமூக பிரச்சனைகளின் மீது வெளிச்சம் வீசும் சமூக மேடைகளாக மாற்றி காட்டியவர் தான் தளபதி.
சுபஸ்ரீயோட அந்த இழப்பு இல்லை, இந்த நேரத்தில் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் அவங்களுடைய ஃபேமிலிக்கும் என்னுடைய ஆறுதலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்த ஆண்டு நெய்வேலியில் முறைப்படி அனுமதி வாங்கி படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. அந்த படப்பிடிப்பை நிறுத்த வேண்டும் என 10 பேர் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து போராடினார்கள். தளபதியை எதிர்த்து 10 பேர் வந்தால் ஆதரித்து எத்தனை பேர் வருவார்கள்னு தெரியும்ல. எதிர்ப்புகளாலும் விமர்சனங்களாலும் மேலும் மேலும் வளர்ந்த ஒரு இயக்கம் விஜய் மக்கள் இயக்கம். அடுத்து கொடிய கொரோனா பேரிடர் காலம் வந்தது. 1,30,00,000 ரூபாயை நன்கொடையாக வாரி வழங்கினார் தளபதி. பின்பு கேரளா பெரும் மழை புயலில் வெள்ளத்தில் மிதந்தது. லாரி லாரியாய் நிவாரணப் பொருட்களை அனுப்பி கேரள சகோதரர்களுக்கு கை கொடுத்தார் தளபதி. ஆண்டு 2021 ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுகிறது. தளபதி வரல, பேசல. அவருடைய திருமுகத்தை ஒரு A4 ஷீட்ல பிரிண்ட் அவுட் எடுத்து அதை காட்டி நமது தோழர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டார்கள்.
127 இடங்களில் வெற்றி வாகை சூடினார்கள். அந்த வெற்றியாளர்கள் புகைப்படம் எடுக்கிற போது கூட வென்ற அவர்களை நடுவில் உட்கார வச்சுட்டு ஓரமாக போய் அமர்ந்த உத்தமர் நம்முடைய தளபதி. அதன் பின்னர் தான் சட்டமன்ற தேர்தல் வந்தது. வாக்களிக்க சைக்கிளில் போனார் தளபதி. ஒரு சைக்கிள் பயணம் இந்தியாவின் தலைப்பு செய்தியாய் மாறியது. ஒவ்வொரு கட்சியும் அவருடைய பெயரை சொல்லி தங்களுக்கு விளம்பரம் தேடிக்கொண்டார்கள். ஆனால் விளம்பரத்தில் அல்ல, களத்தில் கவனம் செலுத்தினார் தளபதி. தன்னை நம்பிய ரசிகர்களை ஒவ்வொரு காலகட்டத்திலும் சரியாக முறையாக அரசியல்படுத்திக் கொண்டே வந்தார். அதை கவனிக்க தவறியது அடுத்தவர்களின் அறியாமை. ஒரு தவறு நடந்த பிறகு தண்டனை தருபவர் அல்ல தலைவர், தவறே நடக்காமல் தடுப்பவர் தான் நல்ல தலைவர். புதுக்கோட்டையிலும் பெரம்பலூரிலும் துப்பாக்கி சூடு பயிற்சி தளத்தில் நடந்த விபத்தை சுட்டிக்காட்டி அதுபோல் இனிமேல் நடக்காமல் தடுக்க வேண்டும் என்றார் தளபதி.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் பசுமலைப்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துல புகழேந்தின்னு ஒரு பையன், ஒரு 11 இயர்ஸ் இருக்கும். அந்த துப்பாக்கி சுடும் அந்த பயிற்சி தளங்கள் இருக்குல்ல, அதில் ஒன் ஆஃப் the ஒரு ட்ரைனிங் செஷனில் அந்த அந்த குண்டு வந்து தவறாக அந்த பையன் மேலே பட்டு அந்த பையன் வந்து இறந்து போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் அந்த பயிற்சி தளத்தை மூடிட்டாங்க. அந்த அந்த பையனோட ஃபேமிலிக்கு நிவாரணம்லாம் கொடுத்தாங்க. அதில் உண்மையிலே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறம் கூட பெரம்பலூர் சைடில் கூட அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் கூட நடந்தது. பட் நல்ல வேளை அங்கே உயிர் சேதம் எதுவும் நடக்கல. சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் அதுக்கான காரணங்கள் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அது கொஞ்சம் முன்கூட்டி எதாவது மாற்றி பண்ணால் நல்லாயிருக்கும்.
இலவச சட்ட ஆலோசனை மையம், ரொட்டிப்பால் முட்டை திட்டம், குருதியகம், விடியகம், பயிலகம், நூலகம், விலையில்லா விருந்தகம், விலையில்லா வீடு கட்டி தரும் திட்டம், இப்படி ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகளை ஒரு தனி மனிதர் சத்தம் இல்லாமல் செய்து கொண்டே இருக்கிறார். அவர்தான் தளபதி. மாணவர்களுக்கு கல்வி விருதுகள் கொடுப்பதற்காக உலகத்திலேயே ஒரு தலைவர் 14 மணி நேரம் தொடர்ச்சியாக நின்றார் என்றால் அதுதான் தளபதி. குழந்தைகளோடு குழந்தையாகவே மாறிப்போனார் தளபதி. நல்ல மதிப்பெண் வாங்கினா அவரை நேரில் பார்த்து தொட்டு பரிசு வாங்க முடியும் என்ற நம்பிக்கையை விதைத்தவர் தளபதி. அவர் யாரோ தலைவர் கிடையாது, எங்க அண்ணன், நம்ம அண்ணன், நம்ம தளபதி என்று குழந்தைகள் கொண்டாடினார்கள். நீ படிக்கவே கூடாது என்று நாங்குநேரியில் ஒரு மாணவனின் கைகள் வெட்டப்பட்டனவே, அந்த வெட்டப்பட்ட கைகளை நேரில் வரவழைத்து பரிசு கொடுத்து, தம்பி நீ இன்னும் படி, பெரியாரை படி, அம்பேத்கரை படி என்று மாணவர்களை நல்வழிப்படுத்துகிற தலைவர் நம்முடைய தளபதி. நெல்லை மாவட்டமே மழை வெள்ளத்தில் மூழ்கிய போது அங்கு நேரில் சென்று நிவாரண பணிகள் செய்தார் தளபதி. ஒரு பக்கம் நெல்லை மாவட்டம் மழை வெள்ளத்தில் மூழ்கியது, இன்னொரு பக்கம் தளபதி மக்களின் அன்பு வெள்ளத்தில் மூழ்கினார். இப்படி நீண்ட நெடிய காலம் சமூக சேவை செய்து, அரசியல் களத்தில் பயணம் செய்து, தன் தொண்டர்களை பக்குவப்படுத்தி அவர்களை இன்னும் பலப்படுத்தி தன்னுடைய உச்சத்தில் இருந்த ஒரு இடத்தை தாண்டி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக தளபதி விஜய் களத்தில் குதித்த நாள் பிப்ரவரி 2, 2024. விஜய் மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமாக உருமாறியது. பொதுக்குழு செயற்குழு கூடி பேசி புதிய கட்சியாக புதிய சக்தியாக இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டது. இணையமே ஸ்தம்பித்து போகின்ற வகையில் இளைஞர்களும் குடும்ப தலைவிகளும் பெண்களும் தமிழக வெற்றி கழகத்தில் தங்களை உறுப்பினர்களாக சேர்த்து கொண்டார்கள். உலகமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியை தளபதி அறிமுகம் செய்தார். வாகை பூ சூடி இரட்டை போர் யானைகள் கம்பீரமாக நிற்கும் தவெக கொடியை ஒரு குழந்தையை போல கையில் ஏந்தி காட்டினார் தளபதி. அந்த குழந்தைதான் வீதிதோறும் தமிழ்நாட்டின் வீடுகள் தோறும் பட்டொலி வீசி என்று பறந்து கொண்டிருக்கிறது. சேலம் அருகே கட்சியின் பொறுப்பாளர்களுக்கு ஒரு நாள் அரசியல் பயிலரங்கம் நடத்தப்பட்டது. பயிலரங்கத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? பயிலரங்கத்தில் பங்கேற்ற தொண்டர்கள் இராணுவ கட்டுப்பாட்டோடு இருந்தார்கள் என்று உரக்க சொல்லினார்கள் ஊடகங்கள். புதுச்சேரி சிறுமிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை முதல் ஒன்றிய அரசின் பட்ஜெட் நிறைக்குறைகள் வரை பேசினார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் அப்பாவி மக்கள் கொத்து கொத்தாய் செத்து உயிருக்கு போராடிய களத்திற்கே நேரில் வந்து பார்த்து ஆறுதல் கூறினார். சிங்கத்தின் குகைக்கே சென்று சிங்கத்தை சந்திப்பதைப் போல தந்தை பெரியாரின் பிறந்த நாள் அன்று பெரியார் திடலுக்கே சத்தமில்லாமல் சென்று பெரியார் சிலைக்கு மரியாதை செய்தார் தளபதி. நமது முதல் மாநில மாநாடு, கழகத்தின் கொள்கை திருவிழா, ஐம்பெரும் கொள்கை தலைவர்களை அறிவித்து அரசியல் உலகத்தை அதிர வைத்தார் தளபதி. தமிழ் நிலப்பரப்பில் பெண் தலைவர்களை கொள்கை தலைவர்களாக பிரகடனம் செய்து வந்த ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். காசு கொடுத்து பிரியாணி கொடுத்து கூடிய கூட்டம் அல்ல, அன்பு கொடுத்த தளபதிக்காக லட்சக்கணக்கில் திரண்ட கூட்டம்.
This is a mass gathering, not for cash, but for a good cause.
வெறும் மேடையில் இருந்தல்ல, இதயத்தில் இருந்து பேசினார் தளபதி, இதயங்களோடு பேசினார் தளபதி. அந்த மேடை பேச்சை பார்த்து பல அரசியல் கூடாரங்களுக்கு குளிர் ஜுரமே வந்துவிட்டது. அரசியல் வரலாற்றை புரட்டி போட்ட வெற்றி சாலை விக்கிரவாண்டியின் வி சாலை. அந்த விக்கிரவாண்டி வி சாலையில் தளபதி ஏற்றிய வெற்றி கொடி இன்றும் கம்பீரமாய் பறந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு தெரிந்து ஒரு அரசியல் கட்சி கொடி அங்கு பறக்கிறது. ஆனால் அந்த பக்கத்தை கடந்து போகிற பொதுமக்கள், பாமர மக்கள் அங்கு நின்று ரசித்து ஒரு புகைப்படத்தை எடுத்து செல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கொடி விக்கிரவாண்டியில் மட்டுமல்ல, தமிழக மக்களின் இதயங்களில் பறந்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல தலைமை பண்பு என்பது தவறை சுட்டி காட்டுவது மட்டுமல்ல, தக்க சமயத்தில் மக்களை அரவணைப்பது. உலக வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநாட்டிற்கு 1000 அழுத்தங்களுக்கு மத்தியில் நிலம் கொடுத்த விவசாய பெருமக்களை நேரில் அழைத்து அவர்களுக்கு நன்றி சொன்ன நன்றி உணர்வு உள்ள ஒரே தலைவர் நம்முடைய தலைவர். அடுத்த மேடை அம்பேத்கரின் அதிரடி மேடை.
எல்லோருக்கும் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் தளபதி மேடை ஏறினார். மணிப்பூரின் கொடுமைகளை குறித்தும் இந்த மனிதர் பேசினார். வேங்கை வயல் என்னும் வேதனை வயலை குறித்தும் இந்த மனிதர் பேசினார். ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் சமூக நீதியை பேசினார்.
இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, அங்கதான் அந்த அரசு அப்படி இருக்குன்னா இங்க இருக்கிற அரசு எப்படி இருக்கு? இங்க நம்ம தமிழ்நாட்டுல வேங்கை வயல்னு ஒரு ஊர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமூக நீதி பேசுற இங்க இருக்கிற அரசு அதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரியே எனக்கு தெரியலையே. நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் 2026 மக்களை மைனஸ் ஆக்கி விடுவார்கள்.
பெஞ்சால் புயலால் பொதுமக்கள் பாதிக்கப்பட அவர்களை நேரில் போய் பார்த்தால் தன்னை பார்க்க பெரும் கூட்டம் வந்து பாதிப்பு அதிகமாகும் என உணர்ந்து தன்மேல் பழி வந்தாலும் பரவாயில்லை என்று நேரில் போகாமல் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் வரவழைத்து நிவாரண உதவிகளை செய்தவர் தான் தளபதி. நீங்கள் எத்தனை விமானங்களை கூட உருவாக்க முடியும், ஆனால் ஆற்று நீர் பாசனத்தை நீங்கள் நினைத்தால் கூட உருவாக்க முடியாது. நீர்நிலைகளை, விவசாய நிலங்களை, மண்ணை மலடாக்கும் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து களத்திற்கே வந்தார் தளபதி. சொந்த நாட்டு மக்களை ஒரு கட்சி தலைவர் பார்க்க வருவதற்கு எத்தனை தொல்லைகள் கொடுத்தார்கள். அத்தனை தொல்லைகளையும் தாண்டி குரலற்றவர்களின் குரலாக ஓங்கி ஒலித்தார் தளபதி.
நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும், நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி, நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடிங்களாச்சே. இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிப்பேன்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த கொடுமை கொடூரமானது. படிக்க வரும் பெண்களுக்கு பயம் வந்தது. அச்சம் வேண்டாம், அண்ணன் நான் இருக்கிறேன் என்று தமிழ்நாட்டின் சிங்க பெண்களுக்கு தன் கைப்பட கடிதம் எழுதினார் தளபதி. தமிழக வெற்றிக் கழகத்தின் மகளிர் அணி தோழர்கள் தமிழகம் முழுவதும் அந்த கடிதத்தை கொடுத்தார்கள். கொடுக்க கூடாது என்று பயமுறுத்தினார்கள், அச்சமூட்டினார்கள், கொடுத்தவர்களை கைது செய்தார்கள். மனிதாபிமானம் இல்லாமல் அடைத்து வைக்கப்பட்ட நமது மகளிர் அணி தோழர்களுக்காக தானும் முன்வந்து கைதாகி அவர்களோடு நின்றார் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த். தமிழகமே பரபரப்பானது. நமது படைபலத்தை நன்கு உணர்ந்தவர்கள் அன்றே அனைவரையும் விடுதலை செய்தார்கள். சீர்குலைந்துள்ள சட்டம் ஒழுங்கு, பெண்களினுடைய பாதுகாப்பை அனைத்து இடத்திலும் உறுதி செய்வது, தரப்படாமல் இருக்கிற தமிழ்நாட்டிற்கு தேவைப்படுகிற புயல் நிவாரணத்தை முழுமையாக தருவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கவர்னர் மாளிகைக்கே சென்று மனு கொடுத்தார் நம்முடைய தலைவர். தளபதி அவர்கள் இந்தியாவின் அனைத்து முக்கிய தலைவர்களையும் நேரில் சந்தித்தவர்.
அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங்கையும் சந்தித்தவர், இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் சந்தித்தவர், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்து நட்பு பாராட்டியவர். தென்னிந்தியாவின் முக்கிய முதலமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், அனைத்து கட்சி தலைவர்களையும் நேரில் பார்த்து நட்பு பாராட்டிய அரசியல் நாகரிகத்தின் உச்சம் தலைவர் தளபதி. ஜனநாயக முறையில் எங்களை நம்பி பதவிகளை அல்ல பொறுப்புகளை கொடுத்தார் எங்கள் ஜனநாயகன். மன்ற நிர்வாகி, மருத்துவர், மாற்றுத்திறனாளி, ஆட்டோ ஓட்டுநர் என அனைவரும் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். இது ஓராண்டின் நிறைவல்ல, இன்னும் வரப்போகும் நூறாண்டு வரலாற்றின் தொடக்கம். நேற்று வந்தவர் அல்ல, காலம் காலமாய் களப்பணி செய்தவரின் வாழ்க்கை. ஊர் ஊராய் அலைந்து மக்கள் நல பணிகளை செய்தவரின் உண்மையான வரலாறு. குரலற்றவர்களின் குரலாக ஒலித்தவரின் கொள்கை கூட்டம். கோடிக்கணக்கான மக்களுக்கு நன்மை செய்தவருக்காக கோடிக்கணக்கில் தொண்டர்கள் திரண்டிருக்கும் கொள்கை குடும்பம். இது வெறும் ஆவணப்படம் அல்ல, சத்தமில்லாமல் சாதனைகள் செய்த தளபதி விஜய் என்னும் சரித்திரம்.